அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கள் கிழமை மே இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் கார்த்திகை பின்னிரவு ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு ரோஹிணி. நாமயோகம் அதிகண்டம் நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம், பின்பு சுகர்மம். கரணம் சகுனி மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் சத்த யோகம் பின்னிரவு ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி இருபது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் சித்திரை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் ரோகிணி ஒன்று, சூரியன் ரோகிணி ஒன்று, சந்திரன் பரணி நான்கு, செவ்வாய் ஆயில்யம் மூன்று, புதன் கார்த்திகை மூன்று, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி சித்திரை ஒன்று, சந்திரன் மேஷம், லக்கினம் சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.